மூவாயிரம் கோடி டீல் பேசிட்டு கட்சி ஆரம்பிச்ச விஜய்க்கும் நூறு வருஷம் பாரம்பரியம் கொண்ட ஆர் எஸ் எஸ் வந்த பாஜகக்கும் என்ன வித்தியாசம் மதுரையில டிவி கே தீர்மானம் நிறைவேற்றினாங்க இதே மதுரை மணில டிவி கேவும் சரி பாஜகவும் சரி மாநாடு போட்டிருக்காங்க ஆனா டிவி கே மாநாட்டுல கலந்து கொடுத்தவங்க எல்லாருமே மூல வளர்ச்சி குன்றிய குரங்குகள் மூல வளர்ச்சி குன்றிய குரங்குகள் வந்தவங்க தொழிலாளர்களா எதுக்குடா சேர போட்டு உடைக்கிறீங்க சேர போட்டு உடைக்கிறனால உங்களுக்கு என்னடா சந்தோஷம் கிடைக்கிது செங்கல் சைக்கோ தெரியும் டிவிக்கு என்னடா புதுசா வந்துட்டு சேர் சைக்கிள்ஸ் வந்திருக்கீங்க அது மட்டும் இல்லாம எல்லா பயலும் சரக்கு அடிச்சுட்டு தான் அந்த மாநாட்டுக்கே கலந்திருக்கானுங்க விஜய் என்னடா பேசினார் கேட்டாருன்னா கூட அங்க இருக்கக்கூடிய சரக்கடிச்ச டிவிக்கு தொண்டர்களுக்கு சொல்ல தெரியாது அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய ராடுகள் வாட்டர் பாட்டில்கள் திருட்டு போயிட்டு இருக்கானுங்க விஜய் கட்சிக்காரங்க இதுதான் ஒரு கூத்தாடி பைய கொள்கையே இல்லாம கட்சி நடத்தினா அவன் தொண்டர்கள் இப்படிதான் இருப்பாங்க ஆனா இதே பாஜக நேற்று திருநெல்வேலியும் மாநாடு நடத்திருக்காங்க இதுக்கு முன்னாடி மதுரையிலயும் மாநாடு நடத்தியிருக்காங்க அங்கெல்லாம் பாஜகவோட தொண்டர்கள் தான் மாநாடு முடிஞ்ச உடனே எல்லா சேர்களையும் அடுக்கி வைப்பாங்க எந்த ஒரு மாநாட்டுக்கும் மது அனுமதி கிடையாது இதுதான் தேசியவாதிகள் நடத்தக்கூடிய கட்சிக்கும் கூத்தாடி நடத்தக்கூடிய கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா தீர்மானம் நிறைவேற்றி இருக்காரு விஜய் என்ன தீர்மானம்னா பரந்தூர்ல விவசாய நிலங்களை அழிச்சிட்டு விமான நிலையம் வரக்கூடாது யார் சொல்றா விவசாய நிலங்களை அழிச்சிட்டு ஸ்கூல் கட்டின உத்தம புருஷர் சொல்றாரு மத்திய அரசாங்கம் தெளிவா சொல்லிட்டாங்க பரந்தூர்ல விமான நிலையம் தற்போதைக்கு வராது எங்க கிட்ட எந்த ஒரு பிரபோசம் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க ஆனா திமுக தான் அதை பயன்படுத்தி ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கு பரந்தூர்ல தி பரந்தூர்ல நடக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் மாஃபியா பத்தி விஜய்னால பேச முடியுமா கிடையாது அடுத்து என்ன தெரியுமா தீர்மானம் போட்டிருக்காரு எலெக்ஷன் நேர்மையான முறையில நடக்கணும் அப்படின்றாரு எலெக்ஷன் நேர்மையான முறையில் நடக்கணும்னா திமுக தான் வலியுறுத்தணும் எங்க திமுக நீங்க வந்துட்டு எந்த ஒரு பூத்தையும் கேப்சர் பண்ணாதீங்க ஓட்டுக்கு மூவாயிரம் நாலாயிரம் கொடுக்காதீங்க நேர்மையான முறையில தேர்தல் சந்திப்போணும் ஸ்டாலின் அங்கிள் கிட்ட தான் போய் கேட்கணும் அடுத்து என்ன தெரியுமா சொல்றாரு தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினால கைது செய்யப்பட்டவங்களை உடனுக்குடனே விடுவிக்கணும் அப்படின்னு கோமால இருந்து சொல்லி சொல்றாரு இப்ப வரைக்கும் சமீபத்துல கைது செய்யப்பட்ட பதினோரு தமிழக மீனவர்கள் இலங்கை கடல் விடுவிக்கப்பட்டிருக்காங்க இதுதான் பாஜக மோடி அரசு செய்யக்கூடிய சாதனை எப்பப்பா தமிழக மீனவர்கள் இலங்கையோட பாடருக்குள்ள போய் மீன் பிடிக்கும் போது கைது செய்யப்படுறாங்களோ அவங்கள பாதுகாப்பான முறையில விடுவிக்கப்பட்டுகிட்டு இருக்காங்க இத்தனை நாளா விஜய் கோமால இருந்தாரா என்னன்னு எனக்கு தெரியல அடுத்து ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வரணும்னு இந்த தைரியசாலி விஜய் சொல்றாரு கவினோட கொலைக்கு எந்த ஒரு அறிக்கையும் விடாத விஜய் இப்ப வந்து ஆணவ கொலையை பத்தி பேசுறாரு எதுக்கு பேசுறாருன்னு தெரியல ஆனா தமிழகத்திற்கு எதிர்கட்சிகள் சட்டமன்றத்திலேயே ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் வேணும்னு கேட்டாரு இதையும் நீட ஸ்டாலின் தான் போய் கேட்கணும் அடுத்து டிஎன்பிசி மூலியமா தான் தமிழக அரசு காலி பணியிடங்களை அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காரு அதையும் நீ ஸ்டாலின் தான் கேட்கணும் அது என்ன மூவாயிரம் கோடி டீல்னா கே ஓட பி டிமாக செயல்படுவதற்கு டிவி மூவாயிரம் கோடி டீல் பேசியிருக்காங்க அதை பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும்னா இன்ஸ்டாகிராம்ல எனக்கு டிஎம் பண்ணுங்க